நமக்கு மட்டும் ஏந்தா இப்படிலாம் நடக்குதோ என்று நினைத்தவள் எஸ்கேப் ஆகி போக நினைக்க அங்கே இருக்கும் இன்னொரு டீப்பாயில் எடுத்துக்கொண்டாள் வழி தாங்க முடியாமல் அப்படியே கீழே விழ அதே நேரம் வெளியே சத்தம் கேட்பதை உணர்ந்த சித்தார்த் தவளை கட்டிக்கொண்டு வெளியே வந்து பார்க்க அவன் முன்னால் விழுந்து கிடந்தாள் அனன்யா தன்னை தேடி தன் ரூமிற்கு அனன்யா வந்து விட்டாள் என்பதை அவனால் கொஞ்சம் கூட நம்பவே முடியவில்லை சித்தார்த் அப்போ ஒரு விஷயத்தை நீ முடிவு பண்ணிட்டேனா உன்னை மாத்திக்கவே மாட்டேல்ல ஆனாலும் உனக்கு தைரியம் கொஞ்சம் ஜாஸ்தி என்று அவன் குரலை கேட்டதும் நிமிர்ந்து பார்த்தாள் அனன்யா சித்தார்த்தின் முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவள் இப்பதான் நினைச்ச அதுக்குள்ள இவர் வந்து நிக்கிறாரு ஐயோ கடவுளே நான் இன்னைக்கு செத்த என்று நினைத்தவள் அவனை பதட்டத்துடன் பார்த்தாள் ஆனாலும் அனன்யா இவருக்கு பயந்தேனா இன்னைக்கு உன்ன வச்சு செஞ்சிருவாரு அதனால எதையும் வெளிக்காட்டிக்காம அப்படியே கேஷுவலா பேசு என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள் ஹலோ சித்தார்த் சார் நீங்க இங்கே என்ன பண்றீங்க நம்ம கோ இன்சிடன்ஸா அடிக்கடி மீட் பண்றது ரொம்ப புதுசா இருக்குல்ல எங்க ஆமாமா என்று முறைத்தான் சித்தார்த் அமைதியாக எழுந்து நின்ற அனன்யா நீங்க என்னை பார்க்கறத பார்த்தா நான் என்னமோ பிளான் பண்ணி உங்க ரூமுக்கு வந்த மாதிரி இருக்கு ஆனா அப்படி எதுவும் உண்மை இல்லை இது முழுக்க முழுக்க பக்க ஆக்சிடென்ட் என்றால் உனக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது நீ எது சொன்னாலும் நம்புற மாதிரியா தெரியுது என்று சித்தார்த் கேட்க அனன்யா சித்தார்த் சார் நீங்க உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் நீங்க நான் சொல்றத நம்பலாம் நம்பாமலும் போகலாம் அது உங்க இஷ்டம் என்றாள் உனக்கு இதெல்லாம் தெரியாது ரூமுக்குள்ள மட்டும் வர தெரியுமா இப்ப என்ன நீ பெரிய தைரியசாலின்னு நிரூபிக்கணும்னு நினைக்கிறியா என்று கேட்டபடியே சித்தார்த் அவளை நெருங்கி வந்தான் எனவே அனன்யா பின்னால் நகர்ந்தபடி சித்தார்த் சார் நான் உங்களை பார்க்க வரல நான் உங்ககிட்ட மித்துவ கண்டுபிடிக்க ஹெல்ப் கேட்ட நீங்க பண்ணல அதான் நானே அவனை தேடி வந்தேன் பார்த்தா அவ இங்க இல்ல ஆனா நீங்க இருக்கீங்க நான் சொல்றதை நம்புங்க சார் பிளீஸ் என்று அப்பாவியாக சொல்ல அவளை பார்த்து கேலையாக சிரித்த சித்தார்த் நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கதை சொல்லிட்டே இருக்க ஆஹா இவன் நம்ம மேல செம கடுப்புல இருக்கான் போலையே என்று நினைத்தவள் அவனை தாண்டி ஓட முயல அதற்கு ஏமாறாத சித்தார்த் அவளை விடாமல் பிடித்து கொண்டான் மேலும் பதட்டமான அனன்யா வேகமாக அவனிடம் இருந்து விடப்பட முயன்றாள் ஆனால் சித்தார்த் வலிமையாக இருந்ததால் ஒரு அளவிற்கு மேல் அவளால் போராட முடியவில்லை உங்களுக்கு என்ன வேணும் ஏன் போக விட மாட்டீங்க என்க ஏன் உனக்கு தெரியாதா என் கூட ஒன்னா இருக்கதான ரூமுக்கு வந்த என்கிறான் சித்தார்த் அனன்யா சார் நீங்க ரொம்ப கற்பனை பண்றீங்க நான் ஒண்ணும் அந்த மாதிரி பொண்ணு இல்ல என கூற அவள் சொல்வதையெல்லாம் சித்தார்த் கேட்பதாகவே இல்லை சட் என்று அவளை தூக்கி பெட்டில் கிடத்தினான் அவளுக்கு என்ன நடக்கிறது என்பதே புரியவில்லை அனன்யா அவனிடமிருந்து தப்பிக்க முயன்றாள் ஆனால் அவள் மேல் கிடந்தான் சித்தார்த் என்னதான் ஒரு அம்மாவாக இருந்தாலும் ஒரு ஆணுடன் இருப்பது அவளுக்கு புதிய விஷயம்தான் அவளுக்கு பயமாக இருந்தது இந்த நேரத்தில் சித்தார்த் அவள் கண்ணுக்கு ஒரு அரக்கன் போல் தெரிந்தார் இங்கு பாருங்க சித்தார்த் என்ன போக விடுங்க எனக்கு இதுல துளியும் விருப்பம் இல்ல என்று சொன்னவள் கைகள் இரண்டையும் சேர்த்து பிடித்தவன் நானா உங்களை தேடி வரல மிஸ் அனன்யா நீங்க தான் என்ன தேடி வந்திருக்கீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணாலும் நீங்க தாங்கிதான் ஆகணும் நான் பண்ண உதவிக்கு ஒரு விளையா இதை தரலாம் என்று சொல்லி அவள் கழுத்தில் முகம் புதைத்தான் சித்தார்த் நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்ல பிளீஸ் பிளீஸ் என்ன விட்டுங்க என்று சொன்னவள் கண்ணில் இருந்து கண்ணீர் வர அதை உணர்ந்ததும் எழுந்த சித்தார்த் மிஸ் அனன்யா இப்ப அழுது என்ன பிரயோஜனம் நீ இதெல்லாம் என் ரூமுக்கு வரதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் என்கிறான் அதை கேட்டு கடுப்பான அனன்யா நான் தான் சொல்றேன்ல உங்களை நான் இங்க இப்போ ஒழுங்கா என்ன போக விடுங்க கோபப்படுத்தி வேற ஏதாவது என்று அவள் சொல்வதை கேட்ட சித்தார்த் கொஞ்சம் கூட அவளை பற்றி யோசிக்காமல் அனன்யா அவனை எங்கே அடித்தாள் விழுவானோ அங்கே அடித்தாள் அவன் வழியில் துடிக்க அந்த நொடியே அனன்யா அங்கிருந்த எஸ்கே பானவல் வேகமாக வேறு ரூம் நோக்கி சென்றாள் பின்புதான் அவனுக்கு அனன்யா வேட்டஸ் உடை அணிந்திருந்தது ஞாபகத்திற்கு வந்தது உடனே வெளியே வந்தவன் பாடிகார்ட்ஸிடம் இந்த பக்கமா ஒரு பொண்ணு போனாலே உடனே அந்த பொண்ணை பத்தி விசாரிங்க என்கிறான் அனன்யா இப்போது எங்கே இருக்கிறாள் என்பது அவளுக்கே தெரியவில்லை ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இப்ப புது பிரச்சனையை வேற உண்டு பண்ணிக்கிட்டனே என்று மனதிற்குள் புலம்பிய அனன்யா இனிமே சித்தார்த்தை சந்திக்கவே கூடாது என்று மட்டும் வேண்டிக்கொண்டு நடக்க எதிரே வந்த சுவாதி மீது மோதினால் சமாளித்தவாறு இந்த ஹோட்டல எல்லா இடமும் ஒரே மாதிரி இருந்ததால கொஞ்சம் குழம்பிட்ட எங்க சுவாதி நல்ல வேளை போகாம அங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க இருப்பாங்க அவங்க கிட்ட வம்பு பண்ணா நம்ம நடந்தது எல்லாம் நினைத்து கொண்டாலும் அவளின் எண்ணம் எல்லாம் மித்திரன் மேலேயேதான் இருந்தது அதற்குள் இவளை பற்றிய விவரங்களை கண்டறிந்த பாடி கார்ட்ஸ் பாஸ் அந்த பொண்ணு இன்னைக்குதான் வேலைக்கு சேர்ந்திருக்கா என்ன சொல்ல ஹடடா நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா என்று யோசித்த பொழுது பக்கத்து ரூமில் இருந்து கேட்ட சத்தம் சித்தார்த்துக்கு எரிச்சலை கொடுத்தது எப்போதும் அமைதியான சூழ்நிலையை விரும்பும் சித்தார்த் கோபமடைந்து சாரி சார் எங்க ரூம்ல ஒரு சின்ன பையன் இருக்கா ரொம்ப குறும்பு பண்றான் நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் என்கிறான் பிரகாஷ் அதற்குள் மித்ரன் டே எருமைகளா விடுங்கடா உங்களுக்கு என் அப்பா யாருன்னு தெரியாது அவர் மட்டும் வந்தாருனா உங்களை அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சிருவாரு என்னை விடுங்க என்று கத்த அந்நேரம் அங்கு வந்த சித்தார் அங்கு ரூமில் இருக்கும் நபரை பார்த்து இங்க என்ன நடக்குது நீங்களா யாரு என்று கேட்க அவன் குரலே பயத்தை கொடுக்க போதுமானதாக இருந்தது மித்ரன் இருந்த ரூமில் இருந்த அனைவரும் பயந்து போனார்கள் அதே நேரம் வாசலில் நின்றிருந்தவனோ இங்க பாருங்க சார் எங்க ரூம்ல நாங்க என்ன பண்றோம் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்ல என்றபடி கதவை மூட முயல அதில் கடுப்பான சித்தார்த் கதவை ஓங்கி உதைக்க அது தானாக திறந்து கொண்டது சித்தார்த் உள்ளே நுழைய அந்த இடத்தில் சூழ்நிலை மெல்ல மாறத் தொடங்கியது எதையும் கண்டு கொள்ளாமல் அவன் சிறுவனை தேட அங்கே இருந்தான் அவனை பார்த்து அதிர்ந்தவன் அப்படியே திரும்பிச் சென்றுவிடலாம் என்றுதான் நினைத்தான் ஏனெனில் மித்ரனுக்கு தான் அவன் அப்பா என்ற நம்பிக்கையை மீண்டும் கொடுக்க அவன் விரும்பவில்லை அதற்குள் மித்ரன் அப்பா என்று சத்தமாக அழைக்க உம் இனிமே அஸ்கேப் ஆக முடியாது என்பது அவனுக்கு நன்றாக புரிந்தது மித்ரனுக்கோ அப்பா தன்னை காப்பாற்ற வந்துவிட்டார் என்று மகிழ்ச்சியாக இருந்தது அவன் வேகமாக ஓடி வந்து சித்தார்த்தை அணைத்துக் கொள்ள என்ன செய்வதென்று புரியாமல் சித்தார்த் அவன் தலையை கோதினான் அவனுக்கு இது எந்த விதமான இன்சிடென்ட் என்பதே புரியவில்லை அதே நேரம் அனன்யா சொன்ன விஷயங்களும் ஞாபகத்திற்கு வந்தது அவள் சொன்னதை அப்போதே நம்பியிருக்கலாம் என்று தோன்றியது அனன்யாவின் மீது கோபம் இருந்தாலும் மித்ரன் மீதெல்லாம் அவனுக்கு எந்த வருத்தமும் இல்லை பின் அவனை பார்த்து மித்ரா நீ எப்படி இங்க வந்த இவங்களா யாரு அங்கே இருந்தவர்களை ஒரு பார்வை பார்த்தான் சித்தார் அதில் கொலை வெறி தெரிந்தது ஒரு வார்த்தை அவர்கள் தன்னை டார்ச்சர் செய்வதாக சொன்னால் நிச்சயம் அவர்களுக்கு இன்றுதான் எனவே அனைவரும் மித்ரன் சொல்ல போவதை அறிய ஆர்வமாக இருந்தார்கள் கடத்தல்காரர்களிடமிருந்து மித்ரனை காப்பாற்றிய சித்தார் அவனிடம் சொல்லு மித்ரன் நீ எப்படி இங்க வந்த என்று கேட்க அதற்கு அவன் அந்த பேட் ஆண்டி தான் என்னை இந்த ரூம்ல அடைச்சு வச்சுட்டாங்க அப்புறோ அவங்க சொல்றத கேக்கலன்னா அடிவில்ல என்ன மிரட்டுறாங்கப்பா என்று அந்த குழந்தை சொன்னதை கேட்டு அவனுக்கு கோபம் தலைக்கேறியது மேலும் அவன் நான் பார்த்து கொஞ்சம் கூட பயப்படவே இல்ல நான் நினைச்ச மாதிரி காப்பாத்திட்டீங்கப்பா என்று கூறிக்கொண்டு அவனை கட்டி அணைத்து கொண்டான் அங்கிருந்த பாடிகார்ட்ஸ் தன்னிடம் யாரையும் விடாத சித்தார்த் சாரா இது என்று ஆச்சரியமடைந்தனர் மேலும் சித்தார்த் அவனிடம் எதுக்காக அந்த ஆன்டி உன்ன பூட்டி வச்சாங்க என்று கேட்க அத பத்தில எனக்கு தெரியாதுப்பா ஆனா என்ன இப்படி அடைச்சு வச்சாதா அம்மா அவங்க சொல்றது எல்லாத்தையும் கேப்பாங்கன்னு தாத்தா யார்கிட்டேயோ சொல்லிட்டு இருந்தாங்க என்று தெளிவாக கூறினான் அப்போதுதான் அனன்யாவின் நிலை சித்தார்த்துக்கு புரிந்தது அவள் பொய் சொல்லவில்லை தன் மகனை தேடித்தான் ஹோட்டலுக்கு வந்திருக்கிறாள் என்றும் தான் நேற்று அவளிடம் அவ்வாறு நடந்திருக்க கூடாது என்றும் அவனுக்கு தோன்றியது இருந்தாலும் தான் வேண்டுமென்றே எதுவும் செய்யவில்லை என்று தனக்குத்தானே சமாதானப்படுத்தி கொண்டான் பின்னர் மித்ரனை அங்கிருந்து தூக்கி செல்ல அங்கு காவல் காத்து கொண்டிருந்தவர்கள் சித்தார்த்தை அடிக்க வர அருகில் இருந்த அவனது வாடிக்காடுகள் அவனை நன்றாக கவனித்து கொண்டார்கள் சித்தார்த்து ரூமிற்கு வந்தவுடன் தன்னுடைய அவனிடம் கொடுத்து உன்னோட அம்மாக்கு கால் பண்ணி வந்து கூட்டிட்டு போக சொல்லு என்றான் அவனோ கால் செய்யாமல் சித்தார்த்தையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் அதற்கு அவன் மித்து என்னாச்சு ஏன் அப்படி பார்த்துட்டே இருக்க என்று கேட்க அதற்கு அவன் அப்பா நானும் அம்மாவும் உங்க கூட தானே இருக்கணும் நீங்க ஏன் எங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போகவே மாட்டேங்கிறீங்க என்றான் நல்லா தெளிவாதா இருக்க என்று யோசித்து விட்டு ஒரு புன்னகையுடன் இங்க பார் செல்லோ நான் உன்னோட அப்பா இல்ல அதனாலதான் நான் உன்னை கூட்டிட்டு போகல என்க அதை அவனால் நம்ப முடியாமல் பிடிவாதமாக இல்ல நீங்க தான் என்னோட அப்பா என்று மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தான் அந்த சிறுவனுக்கு எவ்வாறு புரிய வைப்பது என்று தெரியாமல் கோபத்தை அடக்கிக் கொண்டு அமைதியாக தான் அவனுடைய அப்பா இல்லை என்பதை புரிய வைக்கிறார் அதைக் கேட்டு சோகத்தில் கண்கள் கலங்குகிறது பிறகு சிறிது யோசித்து விட்டு தனது அம்மாவிற்கு போன் செய்கிறான் ஆனால் லைன் கிடைக்கவில்லை உடனே ஓ என்று அழத் தொடங்கினான் குழந்தை அழுவதைக் கண்டு ஏனோ அவன் மனம் தடுமாறுகிறது தன்னை அமைதியாக்கி கொண்டு அவனிடம் சரி ஓகே நீ இன்னைக்கு என் கூட தூங்கு நான் பாத்துக்கிறேன் என்று சமாதானம் செய்கிறான் தன் அப்பா அப்படி சொன்னதும் அந்த பிஞ்சு குழந்தையின் முகம் மகிழ்ச்சியில் குது உடனே அவனை அணைத்துக் கொள்கிறான் மித்ரன் பின்னர் சித்தார்த் அவனை தூங்க சொல்ல நான் குளிச்சிட்டு தான் தூங்குவேன் அப்பதான் எனக்கு தூக்கம் வரும் என்று கூறுகிறான் மேலும் அப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா குளிக்கலாமா என்று கேட்க என்னடாது இவன் கூட பெரிய வம்பா போச்சு என்று யோசித்துக் கொண்டிருந்தான் தந்தையின் பாசத்திற்காக இயங்கும் அந்த சிறுவனுக்கு சித்தார்த்தை விடவும் மனமில்லை தொந்தரவு செய்யவும் மனமில்லை ஆகவே சோகமான முகத்துடன் சரிப்பா நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல நானே போய் குளிச்சுக்கற நான் இப்போ பெரிய பையன் என்கிறாள் அவனது சோகமான முகத்தை காண முடியாமல் சரி ஓகே நானே உனக்கு குளிச்சு விடுறேன் என்று சொல்லி அவனை தூக்கிக் கொள்ள உடனே சித்தார்த்திற்கு ஒரு முத்தத்தை கொடுக்க குளிக்கச் செல்கின்றனர் மித்ரனுக்கு மாற்று உடை இல்லாததால் அவனுடைய பெரிய சட்டையை அணிவிக்கிறான் சித்தார் அது மிகவும் பெரியதாக இருந்தாலும் அவனை பார்க்க மிகவும் கியூட்டாக இருந்தான் பின்னர் அவனை தூங்க சொல்லிவிட்டு அவன் வேறு இடத்தில் படுக்க செல்ல தூங்காமல் சித்தார்த்தையே பார்த்து கொண்டிருந்தான் கடுப்பானவன் அவனிடம் என்னாச்சு ஏன் தூங்காம இருக்க என்று கேட்க அப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தூங்கலாமா என்று கேட்க அவனோ முடியாது என்று சொல்ல மீண்டும் சோகமானான் மித்ரன் ஐயோ இது பெரிய டார்ச்சரா போச்சு என்று எண்ணிக்கொண்டு அவனுடன் சென்று படுத்துக்கொண்டான் இவை அனைத்தும் புதிதாக இருக்க சித்தார்த்தால் தூங்கவே முடியவில்லை ஆனால் அப்பாவின் கதகதப்பில் ஆழ்ந்து தூங்கி போனான் மித்ரன் மறுபுறம் அனன்யா தன் மகன் எங்கே இருக்கிறான் என்ற கவலையில் தூங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் விடிந்த உடன் முதல் வேலையாக ஹோட்டலுக்கு கிளம்பியவளை பார்த்த சூப்பர்வைசர் இந்த காலத்துல இவ்வளவு பொறுப்பான பொண்ணா என்று ஆச்சரியமானார் பின்னர் கஸ்டமரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சில அட்வைஸ்களை கொடுத்துவிட்டு ஆல் தி பெஸ்ட் சொல்லி அவளுக்கான வேலையை அசைன் செய்துவிட்டு சென்றார் அவளுக்கு கொடுத்த வேலையை சித்தார்த்தின் ரூம் அருகில் செய்து கொண்டிருக்க திடீரென்று லிஃப்ட் திறக்கும் சத்தம் கேட்டது அனன்யா ஒளிந்து கொள்கிறாள் அவள் எதிர்பார்த்தது போலவே அஞ்சலி உள்ளே வர அப்பாடா எப்படியாவது மித்திரனை கண்டுபிடிச்சிடலாம் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள் அஞ்சலி அங்கு ஒரு ரூமின் கதவைத் தட்ட உள்ளே இருந்து அலங்கோலமான நிலையில் அவளின் பாடி கார்டுகள் வர ஏதோ நடந்திருக்கிறது என்று அஞ்சலியால் யூகிக்க முடிந்தது அவர்களை அஞ்சலி டீ தேர்ட்டி மாடுகளா உங்களால ஒரு சின்ன பொடியனை கூட பாத்துக்க முடியலையா நீங்க எல்லாம் பாடி கார்டுன்னு வெளியில போய் சொல்லிடாதீங்க உங்களுக்கு எதுக்கு சம்பளம் என்று கோபத்தில் கத்தினாள் சித்தார்த்தும் பாடிகாடும் வந்து அவர்களை அடித்துவிட்டு பையனை தூக்கி சென்றார்கள் என்று சொன்னால் அசிங்கம் என்று நினைத்தவர்கள் மேடம் ரொம்ப நாங்க கொஞ்சம் அசந்த நேரத்துல எஸ்கேப் ஆயிட்டான் பொய்களை அடிக்கி தள்ளினார்கள் அவர்களை கேவலமாக திட்டிவிட்டு அங்கிருந்து அஞ்சலி கிளம்ப ஆயத்தமாக அப்போது கோபமாக வந்த அனன்யா அஞ்சலி நீயே இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற உன்னை பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது

வச்சு உங்களுக்கு என்ன என்று கெஞ்ச அவளின் அழுகையும் கெஞ்சலும் அஞ்சலிக்கு உற்சாகத்தை தந்தது ஒரு சைக்கோவை போல அதனை என்ஜாய் செய்தவள் ஹக்கா டோன்ட் வரி அவனை சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம் அவ போனா என்ன சித்தார்த்துனுக்காக வருவான்ல என்று சொல்ல நீங்கள் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க நானும் சித்தார்த்தும் எந்த ரிலேஷன்ஷிப்லயும் இல்ல என்று மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருந்தாள் ஆனால் எதையும் காதில் போட்டுக்கொள்ளாதவர்கள் அனன்யாவை இழுத்து சென்றனர் மறுபுறம் இரவெல்லாம் தூங்காமல் இருந்த சித்தார்த்திற்கு மித்ரன் காலையில் சீக்கிரமாக எழ சற்று நிம்மதியானான் ஆனால் மித்ரன் ஏன் அம்மா இன்னும் கால் செய்யல என்று வருத்தமாக இருந்தான் அப்போது சித்தார்த்திடம் அப்பா அம்மா ஏன் இன்னும் எனக்கு கால் பண்ணவே இல்ல என்று அதே தான் அவனும் இருந்தான் தன்னுடைய பாடி கார்ட்ஸிடம் அனன்யாவை தேடச் சொல்ல சிறிது நேரத்தில் திரும்பி வந்தவர்கள் அந்த பொண்ணு இன்னைக்கு வேலைக்கு யாரோ அவங்களை கடத்திட்டு போயிட்டுதான் சொல்றாங்க என்று கூறினர் என்ன குடும்பம்டாது என்று யோசித்தான் அம்மாவை கடத்தி விட்டார்கள் என்று கேட்டதும் பயந்து போன மித்ரன் அப்பா அம்மாவை எப்ப கண்டுபிடிக்க போறோம் என்று கேட்டான் சித்தார் மித்ரனுக்கும் அனன்யாவுக்கும் உதவி செய்வானா அனன்யாவை எங்கு அடைத்து வைத்திருக்கிறார்கள் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் ரகசிய சிநேகிதனே தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்